Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காதல் சடுகுடு இறுதி அத்தியாயம். இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். காயத்ரி இளைத்து போயிருந்தாள். முகம் கருத்து போயிருந்தது. தினமும் தூங்காமல் தூக்கத்திலேயே இருந்ததால் கண்களுக்கு கீழே கருவளையம் விழுந்து இருந்தது. அடையாளமே தெரியாமல் காணப்பட்டாள். முகத்தில் வழக்கமாய் மின்னும் புன்னகை தொலைந்து போயிருந்தது. முற்றிலும் மாறியிருந்தாள். இருபது நாட்களாக சுரேஷை பார்க்காதது வேறு பாதி உயிரை பறித்திருந்தது. ஹாஸ்டலிலேயே முடங்கி கிடந்தாள். ஹாஸ்டல் நிர்வாகி வேலைக்கு போகலையா என்று கேட்டபோது எம்எல் போட்டிருப்பதாகவும் உடம்பு முடியவில்லை என்று பொய் சொல்லி சமாளித்து விட்டாள். இன்றாவது சுரேஷ் வந்துவிட்டானா என்று பார்த்துவிட்டு போகத்தான் யதார்த்தமாக வந்தாள். வீட்டுக்கார அம்மாள் சுரேஷ் வந்துவிட்டான் என்றும் வெளியில் போயிருக்கிறான் என்றும் சொன்னாள். எனவேதான் சுரேஷ் என்று காத்திருக்க தொடங்கினாள். சுரேஷை கண்டதும் காயத்ரியின் கண்கள் மலர்ந்தது. வாட்டமெல்லாம் மாயமாய் மறைந்தது. அவனை அப்படியே கட்டிக்கொண்டு நடந்தவைகளை சொல்லி அழவேண்டும் போல இருந்தது. எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டு சுரேஷை பார்த்தாள். ஊர்ல இருந்து எப்ப வந்தீங்க சுரேஷ்? நேத்து. கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ம். ஏன் சுரேஷ் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லிக்காம ஊருக்கு போனீங்க? தொட்டதுக்கு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு போக முடியுமா என்றான் பட்டென்று. அவன் இப்படி சொன்னது முகத்தில் அறைந்தாற் போல இருந்தது காயத்ரிக்கு. சுரேஷ்க்கு என்ன ஆச்சு? ஏன் இத்தனை கோபம்? ஒருவேளை ஊரில் அவருடைய அம்மாவும் தங்கைகளும் ஏதாவது சொல்லியிருப்பார்களோ? அவருக்கு தெரியாமல் அவர் வீட்டுக்கு போய் பணமும் நகையும் கொடுத்து விட்டேன் என்கிற கோபத்தினால் இருக்குமோ? யோசனையாய் குழப்பமாய் சுரேஷின் முகத்தை ஏறிட்டாள். வழக்கமாய் சுரேஷின் முகத்தில் வழிகிற காதலும் குறும்பும் அறவே இல்லை. காயத்ரியை கண்டதும் ஒப்புக்கு கூட அவனுடைய முகத்தில் மலர்ச்சி இல்லை. அவளுடைய முகத்தை நேருக்கு நேர் சந்திப்பதை தவிர்த்து கண்களை வேறு பக்கம் அலைப்பாய விட்டான். எம்மேல என்ன கோபம் சுரேஷ்? ஒண்ணுமில்ல, அவசரமாய் மறுத்தான். அப்புறம் ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? பதில் பேசாமல் மௌனமாயிருந்தான். என்ன பதில் சொல்வது? எப்படி சொல்வது? சொல்லித்தானே ஆக வேண்டும். என்னை மறந்துவிடு காயத்ரி என்று நேரடியாகவே விஷயத்தை வந்துவிடலாமா? இல்லை வேறு மாதிரி நாசுக்காய் சொல்லலாமா? சுரேஷின் மனம் ஒரு போர்க்களமாகி இருந்தது. தனக்கு கிடைக்கப் போகிற சொர்க்கமான வாழ்க்கையை காயத்ரியால் இழந்து விடுவோமோ, எங்கே கிடைக்காமல் போய்விடுமோ என்று அச்சமாக இருந்தது. விடாமல் துடிக்கிற கடிகாரம் மாதிரி I love you Suresh, I love you too much என்று வருணாவின் குரல் காதினுள் ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தது.
காயத்ரியா பர்ணாவா? காதலா? சந்தோஷமான பகட்டான சொர்க்கமான வாழ்க்கையா? ஒரு நேரத்தில் அழகு தேவதையாய் அவனுடைய கண்களுக்கு தெரிந்த காயத்ரி இப்போது அழுக்காய் வெறுப்பாய் தெரிந்தாள். சுரேஷ், என்ன மௌனமாயிருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? தோள்களை பற்றி உலுக்கி அவனுடைய சிந்தனையை கலைத்தாள். ஆ, ஆமாம். என்ன பிரச்சனை? என்கிட்ட சொல்லக்கூடாதா என்றாள் கனிவோடு. தன்னுடைய பிரச்சனைகளையும் வேதனைகளையும் துக்கத்தையும் அவனிடம் சொல்லிவிட்டு அவனுடைய மார்பில் சாய்ந்து கட்டி அணைத்துக் கொண்டு ஓ என்று கதறி அழ வேண்டும் என்று நினைத்து ஓடி வந்தவளுக்கு இப்போது தன்னுடைய பிரச்சனையை விட கவலையை விட அவனுடைய பிரச்சனைதான் பெரிதாய்ப்பட்டது. என்னுடைய சுரேஷ்க்கு என்ன பிரச்சனையாயிருக்கும்? அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வமாயிருந்தது. கலங்கிய விழிகளால் அவனை நோக்கினாள். ம், பேசுங்க சுரேஷ். சுரேஷ் எச்சில் விழுங்கினான். தொண்டைக்குள் சிக்கிக்கொண்ட வார்த்தைகளை சிரமப்பட்டு வெளியே துப்பினான். என்னோட பிரச்சனையே நீதான் காயத்ரி. என்னது, நானா? நான் என்ன பண்ணினேன்? அதிர்ந்து போய் கேட்டாள். எந்த நிமிஷமும் உடைப்பெடுக்க தயாராயிருந்த விழிகள் கரையை உடைத்து கொண்டன. காயத்ரி, நீ உண்மையாவே என்ன காதலிக்கிறியா? இது என்ன கேள்வி சுரேஷ்? ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் ஏதாவது உங்களுக்கு தெரியாம தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க. அழுகை முட்டியது. கேட்ட கேள்விகளுக்கு கோபப்படாம அழாம பதில் சொல்லு காயத்ரி. நீ உண்மையாகவே என்ன காதலிக்கிறியா இல்லையா? அதை சொல்லு. என்னோட உயிரே நீங்கதான் சுரேஷ். அழுதே விட்டாள். காதல்னா என்னன்னு நினைக்கிற? நீயும் நானும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாதான் காதலா? ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலை விட்டு கொடுக்கறது கூட காதல் தான் காயத்ரி. இதையெல்லாம் எதுக்காக சொல்றீங்க சுரேஷ்? குழம்பி போய் கேட்டாள். காரணமாத்தான். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு வை, அதை நான் சந்தோஷமா வரவேற்பேன். அதுக்காக என்னோட காதலையும் விட்டு கொடுப்பேன். அதே போல எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னா நீயும் அதை சந்தோஷமா வரவேற்பியா? உன்னோட காதலை விட்டு கொடுத்துடுவியா? சுற்று வளைத்து பேச்சை ஆரம்பித்தான். இதயத்தில் இடி இறங்கியது போல இருந்தது. பேசுவது சுரேஷா இல்லை வேறு யாரோவா? நான் கேட்டதெல்லாம் உண்மையா இல்லை மாயையா? என்னோட உயிரை வேணாலும் தர்றேன், எடுத்துக்குங்க. ஆனா காதலை உங்களை விட்டு கொடுக்க முடியாது சுரேஷ். இனி விளையாட்டுக்கு கூட இப்படி பேசாதீங்க. அழறதுக்கு கூட இப்போ என்கிட்ட கண்ணீர் கிடையாது. கண்ணீரும் வத்தி போச்சு, மனசும் வறண்டுடுச்சு. நீங்க பேசுறதையெல்லாம் கேக்குறப்போ நெஞ்சே வெடிச்சிடும் போலிருக்கு. தழுத்தழுத்தாள். அவளையும் மீறி வெடித்துவிடும் போல வேகமாய் துடித்த இதயத்தை கையை வைத்து அழுத்திக் கொண்டாள். சாரி காயத்ரி, பேச வேண்டியதை பேச வேண்டிய டயத்துல பேசித்தானே ஆகணும். இந்த இரண்டு வருஷத்துல நான் வேலை கிடைக்காம படாத பாடு அனுபவிச்ச வேதனைகளும் உனக்கு நல்லாவே தெரியும். இந்த இருட்டான வாழ்க்கையை விட்டு விலக மாட்டோமா?
துளியூண்டு வெளிச்சமாச்சும் கிடைக்காதான்னு ஏங்கி தவிக்காத நாளே இல்லை. கிடைக்காதா கிடைக்காதான்னு நான் காத்திருந்த அந்த வாழ்க்கை இப்போ எனக்கு கிடைக்க போகுது. துளியூண்டு வெளிச்சமாவது வேணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு வெளிச்ச மழையே என் வாழ்க்கையில கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. நான் கனவுல கூட நினைச்சு பார்க்காத சொர்க்கம் தானா வந்து என் காலடியில விழறப்போ எப்படி எட்டி உதைக்கிறது? நீயும் நானும் உயிருக்குயிரா காதலிச்சோம், அதை நான் மறுக்கல. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் உன்னை பெண் பார்க்க வர்றவங்க போறவங்கன்னு நீ சொல்றப்பெல்லாம் தாராளமா உங்க அம்மா பாக்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கன்னு தான் சொல்லி இருக்கேனே தவிர அதை தடுத்தது இல்லை. இதையும் உன்னால மறுக்க முடியாது இல்லையா? எனக்காக காத்திருன்னு எந்த சந்தர்ப்பத்திலையும் நான் உன்னை கட்டாயப்படுத்தவும் இல்லை. நீயாதான் உனக்கு வந்த நல்ல வரன்களையெல்லாம் தட்டி கழிச்ச, வேணா வேணாம்னு மறுத்த. அதுக்கு நான் எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாது. சுரேஷ் அவளையும் அறியாமல் கத்தினாள். இனிக்க இனிக்க பேசிய சுரேஷா இது? காயத்ரி காயத்ரி என்று என்னையே சுற்றி வந்த சுரேஷா இது? கால்களுக்கு கீழே பூமி நகர்கிற மாதிரி, தலைக்கு மேலே ஆகாயம் சரிகிற மாதிரி இருந்தது. நான் இப்போ என்ன பண்ணணும் சுரேஷ்? வேதனை பந்து மாதிரி தொண்டையை அடைக்க கேட்டாள். அழாம ஆர்ப்பாட்டம் பண்ணாம மேல மேல ஏன் எதுக்குன்னு தோண்டி துருவி கேட்காம என்னை விட்டு விலகிடணும். ஒரே அடியா என்னை மறந்துடணும். என் வழியில குறுக்கிடவே கூடாது. என்னை பார்க்கவோ பேசவோ முயற்சி பண்ணாம என்னை விட்டு எங்கேயாவது போயிடணும். போயிடுவியா காயத்ரி? இந்த வானம், மண், மேகங்கள், பறவைகள், காற்று, மரங்கள், மலைகள், மனிதர்கள் எல்லாமே பொய். நம் காதல் மட்டும்தான் உண்மை. மற்றவை எல்லாமே அழிந்துவிடும். நம் காதல் மட்டும் அழியவே அழியாது. நம் காதலுக்கு அழிவே இல்லை என்றெல்லாம் பேசிய சுரேசா இது? கைகள் அணைக்கும் என்று ஏங்குகிற தருணத்தில் கீழே தள்ளி எசகு பிசகாய் மிதிக்கிறதே இந்த கால்கள். நிலவை பார்க்கிற ஆசையில் தவிக்கும் கண்களுக்குள் நெருப்பை அள்ளி கொட்டினால் எப்படி இருக்கும்? அப்படி இருந்தது காயத்ரிக்கு. இதழ்களை அசைக்க முடியவில்லை, இமைகளை படபடக்க முடியவில்லை. என் உயிரே நீங்கதான், என் உயிரே நீங்கதான் வெறும் வாயால ஆயிரம் தடவை சொல்றதை விட அதை செயல்லையும் காட்டணும். அதுதான் உண்மையான காதலுக்கு அடையாளம். உங்களுக்காக என் உயிரை வேணாலும் தருவேன்னு சொன்ன உன்னோட உயிர் எனக்கு எதுக்கு? அதை நீயே வச்சுக்க. உன் மனசுல இருக்கிற என் நினப்ப அழிச்சுடு, அது போதும். நீ புத்திசாலி மட்டுமல்ல, நல்ல மனசும் உள்ள பொண்ணு. கூடிய சீக்கிரத்துல எனக்கு கிடைக்க போற சொர்க்கமயமான நல்ல வாழ்க்கைக்கு தடையா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என்னோட நினப்ப பொய்யாக்கிட மாட்டையே? கெஞ்சுகிற தோரணையில் கேட்டான். ஆண்கள் கம்பீரமாய் இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலையும் அழக்கூடாது. அழுகிற ஆண்களும் அடிக்கடி சிரிக்கிற பெண்களும் ஆபத்தானவர்கள், கோழைகள். அவர்களை நம்பவும் கூடாது, எந்த நிமிஷமும் நம்மை கவிழ்த்து விடுவார்கள், காலை வாரி விடுவார்கள். சுரேஷை ஏறிட்டு பார்க்கவே பிடிக்கவில்லை. ஒரு கோடீஸ்வரனுக்கு மருமகனான ஆகிறதும் ஆகாததும் இப்போ உன் கையில தான் இருக்கு. பிளீஸ் என்னை மறந்து என்னை விட்டு விலகிடு காயத்ரி. இதுவே நாம சந்திக்கிற கடைசி சந்திப்பா இருக்கட்டும். எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போகணும். கிளம்புறையா? இன்னும் ஏன் இங்கே நிற்கிறாய்? போ, போய்விடு, போய் தொலை என்பது மாதிரி பார்த்தான். நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? ம். இனி என் வழியில் குறுக்கிட மாட்டையே? ம். கண்ணீர் திரையிட்டது. கண்ண கதுப்புகளில் இறங்கி முகவாயை நனைத்து கழுத்தில் இறங்கியது. பச்சோந்தி கூட உடம்பைத்தான் அடிக்கடி நிறம் மாத்திக்கும். ஆனா இவன் மனசையே நிறம் மாத்திக்கிட்டானே. இப்படிப்பட்ட ஒருவனுக்காகவா நான் இத்தனை நாளாய் காத்திருந்தேன், தவம் இருந்தேன், வந்த வரன்களை எல்லாம் தட்டி கழித்தேன், என்னை மாலையும் கழுத்துமாய் பார்க்க ஆசைப்பட்ட அம்மாவின் ஆசைகளை நிராசையாக்கினேன். இவனுக்காகவா? என்னை பத்து மாசம் சுமந்து பெற்ற தாயின் வயிற்றில் பாலை வார்க்காமல் வெந்நீரை வார்த்தேன். இவனுக்காகவா என்னுடைய தூக்கத்தை தொலைத்தேன்? சொந்த பந்தங்களை உடன் பிறந்த அண்ணனை விட்டு பிரிந்தேன். இவனுக்காகவா என் அம்மா குருவி சேர்ப்பது மாதிரி சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் இழந்தேன்? இவனுக்காகவா பார்த்து கொண்டிருந்த வேலையையும் ரிசைன் பண்ணினேன்? ஐயோ அம்மா, என்ன இது? இங்கே என்ன நடக்கிறது? இதெல்லாம் உண்மையா அல்லது மாயையா? சுரேஷை பார்த்து சவுக்கால் அடிப்பது போல நான்கு வார்த்தைகள் பேச வேண்டும் என்று நாக்கு துடித்தது. அடக்கிக் கொண்டாள். வார்த்தைகள் வரவில்லை. மென்று விழுங்கினாள். வெள்ளம் அணையையே உடைத்து கொண்டு பாய ஆரம்பித்து விட்ட பிறகு கரை போட்டு என்ன பயன்? தடுக்கவா முடியும்? இனி வெறும் வார்த்தைகள் என்ன செய்துவிடப் போகிறது? அவனைப் போலவே கடினமான வார்த்தைகளை கக்க காயத்ரிக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் அவனுக்கும் அவளுக்கும் என்ன வித்தியாசம்? இடிந்து உடைந்து நின்றாள். போறேன் சுரேஷ், போறேன். ஆனா என்னோட இந்த கேள்விகளுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். என்ன கேட்க போற? திடீர்னு என்ன வெறுக்க, என்னை விட்டு விலகிறதுக்கு என்ன காரணம்? அதத்தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நான் ஒரு கோடீஸ்வரனோட மருமகனா ஆகப் போறேன்னு. திரும்ப திரும்ப விவரமா உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அழாம ஆர்ப்பாட்டம் பண்ணாம என்னோட நேரத்தை வீணடிக்காம முதல்ல இங்கிருந்து போயிடு பிளீஸ். தோள்களை குலுக்கிக் கொண்டு கைகளை குவித்தான். இனி இங்கே நிற்பது அசிங்கம். இவனிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இவன் பழைய சுரேஷ் இல்லை. இந்த சுரேஷ் மூளையும் மனசும் சலவை செய்யப்பட்ட புத்தம்புது சுரேஷ். வெள்ளை மனசை தூக்கி வீசி எறிந்து விட்டு பேராசையையும் அழுக்கையும் கர்வத்தையும் உடம்புக்குள் அடைத்துக் கொண்டு நிற்கிற சுரேஷ். கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். நிமிர்ந்து பார்க்கவே அருவருப்பாக இருந்தது. அங்கிருந்து விருட்டென்று வெளியேறினாள். நிம்மதி பெருமூச்சு விட்டான் சுரேஷ். மனதின் சுமையை தூக்கி தூரமாய் எறிந்துவிட்டது போல இருந்தது. காயத்ரிக்கு பதில் சொல்லாவிட்டாலும் ஒரு நாள் அவளுடைய கண்ணீருக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பது தெரியாமல் உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். காயத்ரிக்கு கண்களை இருட்டிக்கொண்டு வந்தது. நடக்கவே இயலவில்லை. கால்கள் பின்னிக் கொண்டன.
மனசாட்சியே இல்லாத மோசடிக்காரர்கள் நிறைந்த இந்த உலகத்தில் ஏன் பிறந்தோமோ என்று தோன்றியது. உள்ளுக்குள் வெடித்து சிதறி ஆவேசத்தோடு ஒரு எரிமலை குமுறிக் கொண்டிருந்தது. இதுதான் உலகமா? எல்லா மனிதர்களுமே இப்படித்தானா? காதல் என்கிற மாயை இத்தனை பொல்லாததா? இவ்வளவு நயவஞ்சகமானதா? கொஞ்சல் கெஞ்சல் காத்திருத்தல் எல்லாமே வெறும் வேஷமா? உண்மையான அன்பு நிறைந்த ஜீவன்களே இந்த உலகத்தில் இல்லையா? காலையிலும் சாப்பிடவில்லை, மத்தியானமும் சாப்பிடவில்லை. பசி வயிற்றை கிள்ளியது. வேலையும் விட்டாச்சு, பணம் நகைகள் எல்லாவற்றையும் இழந்தாச்சு. இன்னும் ஒரு வாரத்திற்கு மேல் ஹாஸ்டலில் தங்க முடியாது. இந்த மாதத்திற்குரிய பணத்தை மட்டும்தான் முன்கூட்டியே கட்டியிருந்தாள். அடுத்த மாதத்திற்குரிய பணத்தை கட்டினால் தங்கிக் கொள்ளலாம். பணத்திற்கு எங்கே போவது? யாரை கேட்பது? இவள் வேலையை விட்டு நின்றுவிட்ட விஷயமும் அரசல் புரசலாய் ஹாஸ்டல் நிர்வாகிக்கு தெரிந்துவிட்டது. கேள்வி மேல் கேள்வி கேட்டு துளைத்தெடுக்கிறாள். காயத்ரியால் அழவும் முடியவில்லை, விரக்தியோடு சிரிக்கவும் முடியவில்லை. ஒரு சூனியமான பிரதேசத்தில் கைதியாய் அகப்பட்டு கொண்டதைப் போல உணர்ந்தாள். திரும்பவும் வீட்டிற்கே போய்விடலாமா என்று கூட நப்பாசை எழுந்தது. சுந்தரும் ஸ்டெல்லாவும் தன்னை மறுபடியும் வீட்டிற்குள் சேர்த்துக் கொள்வார்களா? முகத்தில் காரி உமிழ்ந்து கழுத்தை பிடித்து தள்ளுவார்கள். அந்த அவமானத்தை நினைக்கவே மனம் குறுகி கூசியது. பீச்சை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். காலில் செருப்பு கூட இல்லை. வார் அறுந்து போய்விட்டதால் தூக்கி போட்டு விட்டாள். வெளுத்து போன வாயில் சேலை, கொஞ்சமும் மேட்ச் இல்லாத பிளவுஸ், எண்ணெய் பசையில்லாத வறண்டு போன கூந்தல், பவுடர் பூசியே வெகு நாட்களாகியிருந்த முகம் வாடி வதங்கி கருத்து காணப்பட்டது. கண்களுக்கு கீழே விழுந்திருந்த கருவளையங்கள் நான் காயத்ரி இல்லை, நான் காயத்ரி இல்லை சத்தியம் பண்ணி சத்தமிட்டது. ஏமா என்ன மட்டும் தவிக்க விட்டுட்டு போன? அழுதபடியே பீச் மணலில் கால்கள் புதைய புதைய நடந்தாள். இதே பீச்சில் படகு மறைவில் எத்தனையோ தடவை சுரேஷோடு வந்து உட்கார்ந்திருந்தது, மணிக்கணக்கில் பேசி மகிழ்ந்தது எல்லாம் நினைவில் வந்து மனசை யதைத்தது. நான் ஒரு கோடீஸ்வரரோட மருமகனாக போறேன், கோடீஸ்வரரோட மருமகனாக போறேன், மருமகனாக போறேன், என்னை மறந்துடு, விலகி போயிடு. சுரேஷின் குரல் திரும்ப திரும்ப ஒலித்தது. சுரேஷ் எவ்வளவு ஈஸியா சொல்லிட்ட, என்ன நினைச்சு பார்த்தையா? உன்னையே உயிரா உலகமா நினைச்சு வாழ்ந்தேனே, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அம்மா எனக்கு இந்த உலகமே வேணாம். வாழ்ந்தது போதும், ஏமாந்தது போதும், அழுததும் போதும், அவமானப்பட்டதும் போதும். என்னையும் உன் கூடவே அழைச்சுக்கம்மா, நானும் உன்கிட்டயே வந்துடுறேன். வெறி பிடித்தவள் போல கடலை நோக்கி போனாள். சீறி பாய்ந்து வந்த கடல் அலைகளில் இறங்கினாள். கொஞ்சம் கொஞ்சமாய் கடல் நீரில் நனைய நனைய விறுவிறுவென்று இறங்கி மூழ்கப் போனவளை நோக்கி எங்கிருந்தோ பாய்ந்தோடி வந்து தடுத்து விட்டான் அந்த இளைஞன். அவள் எண்ணங்களை மாற்றி தன்னம்பிக்கை ஊற்றி அவளை ஹாஸ்டலுக்கு அனுப்பி வைத்தான். கலங்கிய மனதோடு ஹாஸ்டலை நோக்கி நடந்தாள்.
ஊரிலிருந்து புறப்பட்டு அவசரமாய் வந்திருந்தாள் பார்வதி. காரணம் சுரேஷ் அனுப்பியிருந்த வர்ணாவின் புகைப்படமும் கடிதமும். வர்ணாவின் அப்பா நாகராஜுக்கு சுரேஷை பார்த்தவுடனேயே பிடித்து போய்விட்டது. கையை பற்றி குலுக்கினார். கட்டி அணைத்து நெற்றியில் முத்தமிட்டு தன்னுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்தினார். இவ்வளவு அழகாய் இவ்வளவு கம்பீரமாய் சுரேஷ் இருப்பான் என்று அவர் நினைக்கவே இல்லை. வர்ணா ஒரு பொருத்தமான இளைஞனை தான் தேர்வு செய்திருக்கிறாள் என்று பெருமிதப்பட்டார். தனக்கு பிறகு தன்னுடைய பிசினஸ் முழுவதையும் திறம்பட கவனிக்க இனி சுரேஷால் தான் முடியும் என்று நம்பினார். Wow, I am very happy Varna. உன்னோட ராஜகுமாரனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னோட ஹஸ்பண்டுக்கு, ஐ மீன் என் மருமகனுக்கு சுரேஷ்ங்கிற நேமை விட ராஜகுமாரனுங்கிற நேம் தான் ரொம்ப பொருத்தமா இருக்கும். மாத்திடலாமா? கண்களை சிமிட்டினார். Thank you daddy, no objection. நீங்க தாராளமா மாத்துங்க. ஓ எஸ், மாத்தத்தான் போறேன். கூடிய சீக்கிரத்துல உன் கழுத்துல சுரேஷ் தான் மூணு முடிச்சு போட்ட கையோட என்னோட அத்தனை சொத்துக்களையும் சுரேஷ் நேமுக்கே மாத்த போறேன். தோள்களை குலுக்கி சிரித்தார். பிறகு சுரேஷின் பக்கம் திரும்பி, மிஸ்டர் சுரேஷ், வர்ணாவுக்கும் உங்களுக்கும் அடுத்து வரப்போற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிடும்னு ஆசைப்படுறேன். நீங்க உடனே கிராமத்துல இருக்கிற உங்க மதரை வரவழைச்சிடுங்க. முறைப்படி உங்க மதர்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு ஆக வேண்டியதை பார்க்கலாம். இப்படி நாகராஜனே சொல்லிவிட்ட பிறகு சுரேஷின் சந்தோஷத்திற்கு கேட்கவா வேண்டும்? இறக்கை முளைத்து விட்டது போல பரவசப்பட்டான். பார்வதியை உடனே புறப்பட்டு வர சொல்லி கடிதம் எழுதி கூடவே தான் கல்யாணம் செய்த கொள்ள போகும் கோடீஸ்வரர் வீட்டு ஒரே பெண் இவள்தான் என்று வர்ணாவின் வண்ண புகைப்படம் ஒன்றையும் இணைத்து அனுப்பியிருந்தான். மணப்பெண்ணின் பெயர் வர்ணா என்றும் குறிப்பிட்டிருந்தான். வர்ணாவின் புகைப்படத்தை பார்த்தபோது பார்வதிக்கு அதிர்ச்சியாக குழப்பமாக இருந்தது. வர்ணாவா? அப்படியானால் காயத்ரி என்ன ஆனாள்? காயத்ரி அல்லவா சுரேஷை காதலிப்பதாய் சொன்னாள்? தன் நகை பணம் எல்லாவற்றையும் கொண்டு வந்து தந்து என் இரு பெண்களின் கல்யாணத்தையும் நல்லபடியாய் நடத்தியவள் அல்லவா காயத்ரி? இந்த வர்ணா எங்கிருந்து முளைத்தாள்? இடையில் என்ன நடந்தது? காயத்ரி என்ன ஆனாள்? காயத்ரியை சுரேஷ் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை என்றால் அவளுடைய கதி? ஏகப்பட்ட விடை தெரியாத வினாக்கள் பார்வதியை ஆக்கிரமித்திருந்தது. காயத்ரியிடம் தான் செய்து கொடுத்த சத்தியத்தையும் மீறி சுரேஷிடம் அவளை பற்றி கேட்டே விட்டாள். இந்த போட்டோவில இருக்கிற பொண்ணத்தான் நீ கட்டிக்க போறியாடா சுரேஷ்? ஆமாம்மா. நல்லா இல்லையாமா? ஆர்வம் ததும்ப கேட்டான். இவளைத்தான் நீ இவ்வளவு நாளா காதலிச்சியாடா? குறுகுறுப்பாய் கேட்டாள். உற்று கவனித்தாள். சுரேஷின் முகம் சட்டென்று மாறியது, சுருங்கியது. ஏமா கேக்குற? காரணம் இருக்கு. சென்னைக்கு வந்த பிறகு நீ காதலிச்ச முதல் பெண்ணே இந்த வர்ணாதானா? இல்லை இதுக்கு முன்னே வேற எந்த பெண்ணையாவது நீ காதலிச்சிருக்கியா? அதிர்ந்து போனான் சுரேஷ். அது வந்து திணறினான். காயத்ரிங்கிற ஒரு பெண்ணை உனக்கு தெரியுமா சுரேஷ்? அம்மா சொல்லு, தெரியுமா தெரியாதா? தெரியும். அவளும் நீயும் காதலிச்சுங்கிறது உண்மையா பொய்யா? கேக்குறேன்ல.
அதட்டலான குரலில் கேட்டாள் பார்வதி. அவள் முகத்திற்கு முன்னால் பொய் பேச முடியவில்லை. உண்மைதான். இது உனக்கெப்படி தெரியும்? அத அப்புறம் சொல்றேன். இப்ப காயத்ரி எங்க? முறப்படி நீ காயத்ரியை தானே கட்டிக்கிடணும். வேற யாரோ ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதா லெட்டர் எழுதியிருக்கியே. அம்மா, வர்ணா சாதாரண பெண் இல்ல, கோடீஸ்வரன் வீட்டு பெண்ணு, ஒரே பெண்ணு. அவளை கட்டிக்க எவ்வளவோ பேர் கியூவ்ல நிக்கிறாங்க. ஆனா வர்ணாவுக்கு என்னத்தான் பிடிச்சிருக்காம். அவ என்ன செலக்ட் பண்ணினது நான் பண்ணிய புண்ணியம். ஓஹோ, அதனாலதான் காயத்ரிய உதறி எரிஞ்சிட்டியா? அம்மா, அதெல்லாம் உனக்கு புரியாது. காயத்ரிய நான் ஒரு நேரத்துல காதலிச்சது உண்மைதான். ஆனா இப்ப என் மனசுல அவ இல்ல. என்ன மறந்துடுன்னு சொல்லி ஒரே அடியா தலை முழுகிட்டேன், விலகிட்டேன். கோடீஸ்வர வருணாவுக்கு முன்னால காயத்ரி வெறும் தூசிம்மா. இத்தனை நாளா பட்ட கஷ்டங்களை எண்ணி பார்த்தேன். தானா வழிய வர சொர்க்கத்தை உதறி எறிய மனசில்லாம வருணாவை கட்டிக்கிட்டு கார் பங்களா ஏசின்னு ராஜபோக வாழ்க்கை வாழ்றதை விட்டு காதல் கத்திரிக்காய் மனசாட்சின்னு காரணம் காட்டி காயத்ரிய கட்டிக்கிட்டு காலம் பூரா கஷ்டப்பட விரும்பவில்லை. அதான் வெறுப்பா பேசி என்னோட வாழ்க்கையில குறுக்கிடாத, எனக்கு வரப்போற சொர்க்கமயமான வாழ்க்கைக்கு தடையா இருக்காத, என்னை விட்டு போயிடுன்னு சொல்லி அவளை ஓரங்கட்டிட்டேன். நல்லா யோசிச்சு பாரு, நான் எவ்வளவு புத்திசாலித்தனமான காரியம் பண்ணிருக்கேன்னு புரியும். காயத்ரி விவகாரம் வர்ணாவுக்கு கூட தெரியாது. உனக்கு எப்படி தெரியும்? சுரேஷ் கேட்க கேட்க சிலையாக நின்றாள் பார்வதி. கண்களில் கரகரவென்று கண்ணீர் வழிந்தோடியது. இதயமே பிளந்து கொள்ளும் போல வலித்தது. காயத்ரி கண்களுக்குள் வந்து வந்து போனாள். கனிவாகவும் அன்பாகவும் பேசி தன்னுடைய நகைகளையும் பணத்தையும் தந்துவிட்டு இதெல்லாம் சுரேஷுக்கு தெரியவே கூடாதுன்னு சொல்லிய காயத்ரியின் பெருந்தன்மையையும் இப்போது சுரேஷ் பண்ணி இருக்கிற காரியத்தையும் எண்ணிய போது சுரேஷின் மீது கோபம் மூண்டது. கண்களால் எரித்து விடுவது போல பார்த்தாள். பாவி, புண்ணியவதிய உதறி எறிய எப்படிடா மனசு வந்துச்சு? காயத்ரி மட்டும் நல்ல நேரத்துல தானா வந்து தன்னோட பணத்தையும் நகைகளையும் கொடுக்காம இருந்திருந்தா சுகுணாவுக்கும் வீணாவுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக நம்ம வீட்டையும் நிலத்தையும் வித்துட்டு நடுத்தெருவுக்கு வந்திருப்பேன்டா. நான் எல்லாவற்றையும் விவரமாய் சொன்னாள். அம்மா, சீ, உன் வாயால என்ன அம்மான்னு கூப்பிடாத. ஆடம்பர வாழ்க்கைக்காக அந்த அப்பாவி பெண்ணோட ஆசைகள்ல மண்ணை அள்ளி போட்டுட்டியே. நீ என் வயித்துல பிறந்துக்கிறதுக்காக நானும் பாதகி ஆயிட்டேன்டா. நல்லவனாத்தானே இருந்த, உனக்கு என்னடா கேடு வந்துச்சு? ஏன் மாறின? பணம் வரப்போகுதுன்னா யார வேணாலும் உதறி எரிஞ்சிடுவியா? இன்னைக்கு உயிருக்குயிரா காதலிச்ச காயத்ரிய உதறின மாதிரி நாளைக்கே என்னையும் உதறி எறிய மாட்டேங்கிறது என்னடா நிச்சயம்? வாக்கு மாறினவன் மனுஷனே இல்ல. ஒரு மிருகத்துக்கு அம்மாவா இருக்கவும் நான் தயாரா இல்ல. உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது காயத்ரியோட தான் நடக்கணும். அதுதான் என் விருப்பம். எப்படியாவது காயத்ரிய கண்டுபிடிச்சு மன்னிப்பு கேட்டு உன்னோட மனைவியா கூட்டி வரதா இருந்தா என்னை தேடி வா. இல்லன்னா நான் செத்துட்டதா நினைச்சு தலை முழுகிடு. நான் போறேன். அவளுடைய வார்த்தைகள் தீப்பந்தம் மாதிரி அனலை கக்கியது. முகம் பாறையாய் மாறியிருக்க என்ன பேசுவது என்று புரியாமல் சுரேஷ் நின்றான். அதே நேரம் ஊரிலிருந்து அம்மா வந்திருப்பதாகவும் உடனே புறப்பட்டு வந்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கு என்றும் வர்ணாவிடம் போனில் சொல்லியிருந்தான். சுரேஷின் அம்மாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குகிற மகிழ்ச்சியில் காரில் ஏறி அவசரமாய் வந்த வர்ணாவுக்கு பலத்த அதிர்ச்சிதான் காத்திருந்தது. தாயும் மகனும் பேசிய உரையாடல் முழுவதையும் ஒன்றுவிடாமல் கதவுக்கு வெளியே நின்று கேட்டிருந்தாள் வர்ணா. முகம் சிவந்து போனாள், உடம்பு நடுங்கியது. பொங்கி வந்த அழுகையோடு விருட்டென்று ஓடிப்போய் காரில் ஏறினாள். பீச் சீறி வருகிற கடல் அலைகளில் கால்கள் நனைய தூரத்து அலைகளையும் கிழித்தெறிந்த காதல்களையும் போல வானில் பறக்கிற பறவை கூட்டங்களையும் வெறித்து கொண்டு நின்றிருந்த வர்ணாவின் பின்னால் வந்து நின்றான் சுரேஷ். வர்ணா, எதுக்காக என்ன அவசரமா கிளம்பி வர சொன்ன? நான் என்னமோ ஏதோன்னு பயத்தோட வரேன். நீ முகத்தை திருப்பிக்கிட்டு நின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் சிரிக்க கூடாதா? தோளில் கை பதித்தான். தீயால் சுட்டது போல அவனுடைய கையை தட்டி விட்டாள். கையை எடுங்க. ஏன், என்ன கோபம் வர்ணா? என் பேரை சொல்லி கூப்பிட உங்களுக்கு யோக்கியதை இல்லை. எங்க அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கன்னு நீங்க போன் பண்ணினதும் எவ்வளவு ஆசையா ஓடி வந்தேன் தெரியுமா? ஆசீர்வாதத்திற்கு பதில் எனக்கு அதிர்ச்சி தான் கிடைச்சது. காயத்ரின்னு ஒரு பொண்ணை உனக்கு தெரியுமா சுரேஷ்? உங்க அம்மா உன்கிட்ட கேட்டதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க ரெண்டு பேரும் பேசுனது அத்தனையையும் ஒண்ணு விடாம கேட்டுட்டேன். ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கைய தட்டி பறிச்சு தவிக்க விடுற பாவத்தை பண்ணிடாம தப்பிச்சுட்டேன். வர்ணா, சுரேஷ், உங்களை நான் நேசிச்சது உண்மைதான். உங்களைத்தான் கணவனா அடையணும்னு வெறியோட உங்களை தேடி அலைஞ்சதும் உண்மைதான். உங்ககிட்ட நான் I love யூன்னு சொன்னப்ப விலகி ஓடினீங்க. மறுபடியும் மீட் பண்ணினப்ப தானா வந்து வழிஞ்சிங்க. என்னோட விருப்பத்துக்கு மறுப்பே சொல்லாம எதுக்காக என்னோட காதலை ஏத்துக்கிட்டீங்க? என் மனசுல சுவாதின்னு ஒருத்தி இருக்கா, சாரின்னு சொல்லி இருக்கலாமே. நீங்க மட்டும் அந்த நிமிஷமே இந்த விஷயத்த ஓப்பனா சொல்லி இருந்தா உங்களை நான் கண்டிப்பா வற்புறுத்தி இருக்க மாட்டேன். நீங்க ஒரு ஜென்டில்மேன்னு வாழ்த்தி விலகி போயிருப்பேன். கல்யாண இன்விடேஷன்ஸ் அடிக்கிற அளவுக்கு என்னோட காதலை கொண்டு வந்திருக்கவே மாட்டேன். புனிதமான காதலை அசிங்கப்படுத்திட்டீங்களே. வர்ணா கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் சுரேஷை செருப்பால் அடிப்பது போல இருந்தது. அவளை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தலையை குனிந்து கொண்டான். தன்னுடைய விவகாரமெல்லாம் அவளுக்கு தெரிந்துவிட்டதே என்று அவமானமாக இருந்தது. அவன் தரப்பில் எதிர்த்து பேசுவதற்கு எந்த நியாயமும் இல்லை என்பதால் வாயை மூடிக்கொண்டு நின்றான். தன்னுடைய தங்கைகளின் கல்யாணம் நடந்தது காயத்ரியால் தான் என்பது முதல் அதிர்ச்சி. எல்லா விவரமும் வர்ணாவுக்கு தெரிந்து போய்விட்டதால் அவள் இனி தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்பது இரண்டாவது அதிர்ச்சி. நண்பன் சுதாகரின் பேராசைத்தனமான வார்த்தைகளால் நிமிடத்தில் தடுமாறி காயத்ரியை வெறுத்து ஒதுக்கிவிட்ட தன் சுயநலத்தையும் முட்டாள்தனத்தையும் நினைத்து வெட்கப்பட்டான். இனி காயத்ரி முகத்திலும் முழிக்க முடியாது. வர்ணாவின் காதலும் பறிபோய்விட்டது. அம்மாவும் வெறுத்து ஒதுங்கி போய்விட்டாள். தன் கதி இனி என்ன ஆகுமோ? சுரேஷ் உடைந்த குரலில் வர்ணாவிடம் சொன்னான். Varna, sorry, very sorry mister Suresh. இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டியது என்கிட்ட இல்ல, அந்த அப்பாவி பொண்ணு காயத்ரி கிட்ட. உங்களுக்கு தேவை பணம் தான்னா கட்டுக்கட்டா எவ்வளவு வேணும்னாலும் நான் தர்றேன், வாங்கிக்கங்க. வாங்கிக்கிட்டு போய் அந்த காயத்ரியோட வாழ பாருங்க. Good bye. அவனுடைய பதிலுக்கு கூட காத்திராமல் மனதிலிருந்த அவனுடைய நினைவுகளையும் காதலையும் நொடிப்பொழுதில் களைத்தெறிந்து விட்டு கம்பீரமாய் தன்னுடைய காரை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். கன்னத்தில் மாறி மாறி அறை வாங்கியது போல இருந்தது சுரேஷுக்கு. தன் மீது உயிரையே வைத்திருந்த காயத்ரியை வெறுத்து பேசி விரட்டியதை நினைத்து மடிந்து மணலில் உட்கார்ந்து அழத் தொடங்கினான். காயத்ரியின் கண்ணீருக்கு அவனுக்கு தக்க தண்டனை கிடைத்துவிட்டது. காயத்ரி ஹாஸ்டலுக்குள் நுழையும் போதே அதிர்ச்சி அடைந்து பார்த்தாள். அங்கே சுரேஷின் அம்மா பார்வதி அமர்ந்திருந்தாள். தன் இயலாமையால் அவளை அணைத்து கண்ணீர் விட்டாள். பார்வதியும் அவள் கோலத்தைக் கண்டு கண்ணீர் கோடுகள் வடியவிட்டு அவளை தேற்றத் தொடங்கினாள். காயத்ரி, அழுகாதம்மா, கடவுள் இருக்கார். உன்ன மாதிரி ரெண்டு பெண் பிள்ளைகளை பெத்தவனா உன் நல்ல எண்ணத்தை மதிக்காம சுயநலத்தோட சுரேஷ் எடுத்த முடிவு தெரிஞ்சுதான் நான் இங்கே வந்தேன். எந்த பிள்ளைகளை கரையேத்தணும்னு வேலைக்காக சுரேஷ் அலைஞ்சானோ அந்த பிள்ளைகளை வாழ்வில் விளக்கேத்தினதே நீதான். உண்மையில் சொல்லப்போனா நீதான் எனக்கு மூத்த மகள். ரெண்டு மகள்களையும் சந்தோஷமா அவர்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டேன். இனி உனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படுற வரைக்கும், ஏன் என் உயிர் பிரியிற வரைக்கும் உனக்காக வாழ்வேன். உன்னை ஒரு நொடி கூட பிரிய மாட்டேன். இது சத்தியம். என் வீடு வாசல் நிலம் அனைத்தையும் வித்து உன்னை வாழ வைப்பேம்மா. எதை நினைச்சும் கலங்காத. என்ன ஊருக்கும் போக சொல்லாத. சுரேஷை என் முகத்துல கூட முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உன் தவறை உணர்ந்து உன் கால்ல வந்து விழுவான் பாரும்மா. ஏதோ ஒரு சக்தி தன்னை தேற்றுவதை உணர்ந்தாள். இறந்த அவள் தாயை பார்வதி ரூபத்தில் பார்த்தாள். அவளை மீண்டும் கட்டி அணைத்துக் கொண்டாள். நாம் ஒருவரிடம் ஏமாறுவது நமக்கு அசிங்கமில்லை. ஏமாற்றுபவர்கள் ஒரு நாள் ஏமாந்தே தீருவார்கள். இது உலகின் நியதி. கதை முற்றும்.